Hi friends, welcome back to my channel KUMARI'S KITCHEN. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான vlog பார்க்க போகிறோம். என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வரும். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லோரும் எங்கே கிளம்பிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து குருவாயூர் கிளம்பிட்டுருக்கோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பெரிய லாங் ட்ராவல் ஃபேமிலியோட எல்லாருமே போகிறோம். ஆருஷ் குட்டிக்கு பார்த்திங்கன்னா 6 மந்த் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அதனால் பார்த்திங்கன்னா அவனுக்கு அன்ன பாயசம் கொடுக்கறதுக்காண்டி போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ட்ரெஸ்ஸஸ் எடுத்து வச்சிட்ருக்கேன். இந்த சாரீ பார்த்திங்கன்னா நான் ஆருஷ்க்கு அன்ன பாயசத்துக்காண்டி வாங்கினது. இந்த கேரளா போகிறனால பார்த்திங்கன்னா கேரளா சாரீ ஒன்று புதுசு எடுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சாரீ எடுத்திருந்தேன். இதோட ரேட் பார்த்திங்கன்னா 1800 அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நான் வந்து சென்னை சில்க்ஸில் தான் எடுத்திருந்தேன். இதுக்கு ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கேன்னா அந்த மாதிரி கோன் பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதில் சைடில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பீட் ஒர்க்கு கொடுத்துருக்கேன். இந்த ப்ளவுஸும் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மெரூன் கலர் ஆரி ஒர்க் ப்ளவுஸும் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய செகண்ட் பேபி ஷவருக்கு ரெடி பண்ண ப்ளவுஸு இதுவும் எடுத்து வச்சுருக்கேன். ஆக்சுவலாக இந்த ப்ளவுஸ் தான் போடுற மாதிரி பிளானு. அதனால் பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸும் நான் பேக் பண்ணி வச்சுருக்கேன். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நம்ம கேரளா சாரிக்கு எந்த கலர் டார்க் கலர் ப்ளவுஸ் போட்டாலுமே ரொம்பவே மேட்சிங்காக இருக்கும். எனக்கு பொறுத்தவரை பார்த்திங்கன்னா dark green dark maroon colour வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுவேன். அதனால் பார்த்திங்கன்னா இந்த டார்க் ப்ரௌன் ப்ளவுஸ் எடுத்து வச்சுருக்கேன். பொதுவாகவே ஆரி ஒர்க் ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா என்னோடய வீட்டில் கபோர்ட்லேயும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கவரில் தான் பேக் பண்ணி வச்சுருப்பேன். அதனால் ட்ராவல் டைம்லையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தனி கவரில் தான் அதில் பேக் பண்ணி வச்சுருக்கேன். ஆருஷ் குட்டிக்கு பார்த்திங்கன்னா ஹாஃப் பர்த்டேக்கு போடுறதுக்காண்டி ட்ரெஸ்ஸு பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஸ் தான் வாங்கினோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் இந்த மாதிரி டிசைனில், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஒரு எல்லோ கலர் டிஷர்ட் வச்சு இருந்துச்சு. இது வந்து ரேட்டு பார்த்திங்கன்னா ஒரு 600 அந்த மாதிரி தான் இருந்துச்சு. கேக் கட் பண்ணும்போது அந்த ட்ரெஸ் போடலான்னு சொல்லிட்டு அது வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு குர்தா செட்டில் கோட் டைப்பு இது ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா அருஷ்க்கு அன்ன பாயசத்துக்கு கொடுக்கறதுக்காண்டி இது வாங்கியிருந்தேன். இது கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக இருந்துச்சு, 1500 அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த ட்ரெஸ்ஸு ரொம்ப சின்ன சைஸாக தான் இருந்துச்சு, கொஞ்சம் பெரிய சைஸ் கிடைக்கல, நம்ம வச்சு போடுற மாதிரி இதை இருக்காது. ஆனால் வந்து இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அதனால் நான் அதை எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஷூ டைப்பில் ஒரு சாக்ஸ் ஒன்று வாங்கியிருந்தேன், அது இதுக்கு மேட்சாக போடுற மாதிரி. அதுக்கப்புறம் ஹேண்ட் க்ளவுஸு, அப்புறம் காலுக்கு போடுறதுக்கு சாக்ஸ் ஆல்ரெடி 2 யூஸ் பண்ணிட்டேன், இன்னொரு சாக்ஸு. அடுத்தது பார்த்திங்கன்னா 2 நேரியல் வாங்கியிருந்தேன், பட்டு நேரியல். இது வந்து ரேட்டு ஹையாகவும் இருக்குது, லோவர் ப்ரைஸ்லேயும் இருக்குது. ராம்ராஜில் தான் வாங்கியிருந்தேன். இதோட ரேட் பார்த்திங்கன்னா 375 ருபீஸ். இதில் ரெண்டான வாங்கியிருந்தேன், ஆருஷ்க்கு ஒன்று, ஆருஷ் அப்பாவுக்கு ஒன்று. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னும் ராம்ராஜில் தான் இது வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆருஷ்க்கு கிருஷ்ண வேஷம் போடலான்னு தான் சொல்லியிருந்தேன். அவங்க பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேண்ட் டைப்பில் ஒன்று வாங்கியிருந்தாங்க. இது ராம்ராஜில் தான் வாங்கினது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 575. இந்த பேண்ட்டு கூட பார்த்திங்கன்னா இந்த கிருஷ்ணர் செட்டு காம்போ வந்து ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க.
இதோட பேண்டோட சைஸ் வந்து ரொம்ப பெரிய சைஸாக இருக்குது. பட் நம்ம இப்போ போட முடியாது. ஒரு 3 இயர்ஸ் வரைக்கும் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் சரி வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்க வாங்கிட்டாங்க. சரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம், இல்லாட்டி இன்னொரு டைம் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நானே எடுத்து வச்சுட்டேன். இதுவும் சரி நம்ம டைம் இருந்துச்சுன்னா குருவாயூரில் வச்சு ஆருஷ்க்கும் ஆகாஷ்க்கும் கிருஷ்ணர் வேஷம் போடலாம்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா தலையில் வைக்கிற கிரீடம், ஒரு பாசி பெல்ட்டு, ஹிப் பெல்ட்டு, அப்புறம் ஒரு புல்லாங்குழல் செட்டு, அப்புறம் கையில் மாட்டுற வங்கி ஒன்று கொடுத்துருந்தாங்க. பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸப் மேக்கப் போட்டு ஃபோட்டோ சென்ட் பண்ணுற மாதிரி ஒரு QR கோடு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னமும் கொஞ்சம் பாசி நிறையவே வச்சுருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஆகாஷுக்காண்டி நான் கிருஷ்ணர் வேஷம் போடும்போது எல்லாமே வாங்கின பாசி அது எல்லாமே இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். அதையும் கொஞ்சம் செக் பண்ணி அதையும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஆகாஷ்க்கு பார்த்திங்கன்னா அவனுக்கு 10 வயசு ஆகுது. அவனுக்கு இன்ன வரைக்குமே கிருஷ்ணர் வேஷம் போட்டுட்டு தான் இருக்கேன். அவனுக்கு 10 மந்த்தில் ஸ்டார்ட் பண்ண கிருஷ்ணர் வேஷம் இன்ன வரைக்குமே போடுதேன். அவனும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காணிப்பான். போடும்போது எனக்கும் போடுங்கம்மா அப்படி சொல்லுவான். அதனால் அவனுக்கும் அந்த டைமில் போடுவேன். அதனால் இந்த டைமும் அவன் கேட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவனுக்கும் திங்ஸ் எல்லாமே எடுத்து தான் வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பாசியில் தான் வாங்கி வச்சுருந்தேன். ஒயிட் கலர் பாசியில் பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த கிரீடம் பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயர் ஆகாஷுக்கு கிருஷ்ணர் வேஷம் போடும்போது திருநெல்வேலி டவுன்லேருந்து பார்த்திங்கன்னா அத்தை வாங்கிட்டு வந்தாங்க அந்த கிரீடமும் அப்புறம் அந்த கையில் கட்டுற வங்கியும். அதுக்கப்புறம் எல்லாமே பழசு தான். அவனுக்கு வந்து அதுக்கு முன்னாடி வாங்கும்போது போட்டுறது ஃபுல்லாகவே இந்த ஒயிட் கலர் பாசி, ஒயிட் கலர் கையில் கட்டுறது, இந்த கம்மல் எல்லாமே பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி வாங்கி வச்சுருந்தது. இப்போ இது எல்லாத்தையுமே இந்த டப்பாவில் போட்டு பேக் பண்ணியாச்சு. அதுக்கு கூடவே பார்த்திங்கன்னா இந்த செட்டும் வச்சுருக்கேன். 2 பேருக்குமே போடுற மாதிரி தான் பிளான் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். குட்டியை பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக லாங் ட்ராவல் கூப்பிட்டு போனதில்லை. இதை ஃபஸ்ட் டைம் போகிறோம். அவன் எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு தெரியல. ஒரு ஃப்ளாஸ்க் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அவனுக்கு ஃபீட் பண்ணுற மாதிரி இந்த ஒரு பாட்டில், அதுக்கப்புறம் இதெல்லாம் ஆன்லைனில் வாங்கினேன், அதையும் எடுத்து வச்சுருக்கேன். திங்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இனிமேல் தான் எடுத்து பேக் பண்ணணும். கிருஷ்ண ஜெயந்திக்கு 3 நாள் லீவ் வந்தனால பார்த்திங்கன்னா அந்த டைமில் நம்ம ஸ்கூலும் லீவாக இருக்கும், பசங்களை கூப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு அதை பிளான் பண்ணியிருந்தோம். 2 நாள் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு இப்போ எல்லாமே பார்த்திங்கன்னா செட்டு செட்டாக எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே தூக்கி பேக்கில் வைக்க போகிறேன். இனிமேல் பேக்கிங் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம கிளம்பிட வேண்டியதான். 2 பேக் ஃபுல்லாக வச்சுருந்தேன். ஒரு பேக்கில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அன்ன பாயசம் கொடுக்குற அன்னைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி உள்ள திங்ஸ் மட்டும்தான் அதில் வச்சுருந்தேன். மற்ற திங்ஸ் எல்லாமே இன்னொரு பேக்கில் வச்சுருந்தேன். ஆருஷ்குட்டிக்கு அன்ன பாயசம் கொடுக்குறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு வெள்ளி பவுலு, ஒரு ஸ்பூனு, ஒரு குட்டி டம்ளர், இந்த 3 வாங்கியிருந்தோம். அதை தான் எடுத்து வச்சிட்ருக்கேன். இதையும் பார்த்திங்கன்னா இந்த பேக்லேயே வச்சாச்சு. குட்டிக்கு கிருஷ்ணர் வேஷம் போட திங்ஸ் எல்லாமே இந்த பேக்கில் தான் வச்சுருந்தேன். அதுவும் இல்லாமல் நம்ம லாங் ட்ராவல் போகிறோம், அவனுக்கு பிடிக்குமா என்னென்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவனுக்கு கொஞ்சமாக மருந்து எல்லாமே வச்சுருந்தேன். காய்ச்சல் மருந்து கூட எடுத்து வச்சுருந்தேன். குளிக்கிறதுக்கு கூட நாங்கள் வீட்டிலேருந்தே தண்ணி கொண்டு போயிட்டோம். ஆருஷ்க்கு அங்கே தண்ணி பிடிக்குமா என்னென்னு தெரியலன்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்தே ஒரு கேனில் தண்ணி கொண்டு போயிட்டோம் அவனை குளிப்பாட்டுறதுக்கு. பேக்கிங்கில் எல்லாத்தையுமே எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இனிமேல் கிளம்ப வேண்டியதான் பாக்கியாக இருக்கும்.
எடுக்க எடுக்க திங்ஸ் வந்துக்கிட்டே இருக்க மாதிரி நான் இருக்குது. நிறைய லக்கேஜ் பேக் பண்ணுற மாதிரி இருக்குது. நம்ம 4 டைம்ஸ் தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போகிறோம். ஆனால் வந்து ஏன் இவ்வளோ துணி, பசங்களை கூப்பிட்டு போகிறனால டக்குன்னு நனைச்சிருவாங்க ட்ரெஸ்ஸை, எதாவது மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ட்ரெஸ் எடுத்து வச்சாச்சு. பார்த்திங்கன்னா 2 பேக்குமே ஃபுல் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக நான் தான் நிறைய வச்சுருக்கேனான்னு எனக்கே ஒரு ஃபீலாக இருந்துச்சு. பேக்கிங் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிச்சு. கேக்கும் நல்லபடியாக கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டேஷனுக்கு கிளம்பிட்டோம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 8:40க்கு தான் ட்ரெயின் நைட்டு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு 7:45க்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். கொஞ்சம் ஏர்லியராக போய் அங்கே இருக்கலாம்னு சொல்லிட்டு சீக்கிரமாகவே கிளம்பியாச்சு. நாங்கள் எல்லோரும் பார்த்திங்கன்னா ஆட்டோவில் ஸ்டேஷன் வந்துட்டோம். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டும் 2 பசங்களும் பார்த்திங்கன்னா அவங்க பைக்கில் வந்தாங்க. எங்கள் வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா மொத்தமே நாங்கள் 8 பேர் கிளம்பியாச்சு. அப்புறம் நாங்கள் எல்லோரும் வந்ததுக்கப்புறம் குரூப் ஃபோட்டோ எடுக்கலாம்னு பிளான் பண்ணியிருந்தோம். கடைசி பார்த்திங்கன்னா எல்லோரும் வர்றதுக்கு டைம் ஆயிடுச்சு, ட்ரெயினுமே வந்துட்டு. அதனால் பார்த்திங்கன்னா நாங்கள் 2 பேருமே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரெயினும் ஏறியாச்சு. ஆருஷ் குட்டிக்கு போனதும் பார்த்திங்கன்னா உள்ள ஒரு தொட்டில் கட்டி ஆருஷ் குட்டியை தொட்டில் போட்டாச்சு. தம்பி எப்பவும் போல் தூங்காமல் முழிச்சு தான் இருந்தான். பசங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா நைட் ஃபுல்லாக தூங்காமல் விளாண்டுட்டு தான் இருந்தாங்க. அவங்க ஃபோட்டோஸ் இதில் இல்லை. நான் நைட்டு அதிகமாக ஃபோட்டோஸ் எடுக்கல, மார்னிங் தான் எடுத்திருந்தேன். பசங்க நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. நைட் நான் நல்லா தூங்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 1 மணி போல் பார்த்தா பூ வாங்கிட்டு வந்தது நான் அப்போ தான் ஞாபகம் வந்துச்சு. கெட்டவே இல்லை, அப்படியே பேக் பண்ணி கொண்டு வந்துட்டோம். அப்புறம் அந்த பூவை கடற்கடன்னு நான் கெட்ட ஆரம்பிச்சிட்டேன். நல்லா மொட்டாக தான் இருந்துச்சு. நம்ம பேக் பண்ணி அப்படியே பாக்ஸில் போட்டு அடைச்சிருந்தனால நல்லா விரியலை. கெட்டினதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா லைட்டாக விரிஞ்சிருந்துச்சு. அந்த கெட்டின பூவை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பாலே போட்டு நல்லா டைட் பண்ணி மூடி வச்சாச்சு. காலையில் கோயிலுக்கு போகும்போது இதை வச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு நான் இதை கெட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஆருஷ்க்கு வந்து இடம் மாறினால பார்த்திங்கன்னா அவனுக்கு தூக்கமே வரல. நைட்டு முழிச்சு தான் இருந்தான். காலையிலையும் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே எந்திரிச்சாச்சு. காலையிலேயே இருந்தாலும் எல்லோரும் ப்ரஷ் பண்ணிவிட்டு ஒரு டீ வாங்கி குடித்தோம். எல்லோரும் பசிக்க ஆரம்பிச்சிட்டுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு காலையில் டிஃபன் வாங்க மாதிரி இருந்துச்சு. அதனால் எல்லாருக்குமே டிஃபன் வாங்கியாச்சு. காலையில் டிஃபன் பார்த்திங்கன்னா நான் என்ன சாப்பிட்டேன்னா ஆப்பமும் இந்த மாதிரி குருமா, வெஜ்ஜு குருமா தான் வச்சு சாப்பிட்டேன். பார்த்திங்கன்னா கொஞ்சம் வண்டி போகிறதுக்கு டிலே ஆயிடுச்சு. அதனால் பார்த்திங்கன்னா நாங்களும் கொஞ்சமாக ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து. ட்ரிவாண்ட்ரத்துலேயே பார்த்திங்கன்னா 3 ஹவர்ஸ் கிராசிங்கில் போட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக பார்த்திங்கன்னா குருவாயூர் வந்தாச்சு. குருவாயூர் பார்த்திங்கன்னா மறுநாள் 12 o'clock தான் நாங்கள் ரீச் ஆனோம். அது பார்த்திங்கன்னா மார்னிங் 7:40க்கு ரீச் ஆகக்கூடியது. அவ்வளோ நேரம் டிலே ஆகிடுச்சு. ஆருஷ் குட்டிக்கு அன்ன பாயசத்தை டைம் பார்த்திங்கன்னா 9:45க்கு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பட் அந்த டைமுக்கு போக முடியாது. 1:30க்கு முன்னாடி நட சாத்திடுவாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ரெடியாகி போகணும். இப்போவுமே மணி 12 ஆயாச்சு. இந்த அவசரத்துலையும் பார்த்திங்கன்னா நாங்கள் குருவாயூர் ஸ்டேஷன்லேருந்து கொஞ்சமாக ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு தான் கிளம்புனோம். ரூமுக்கு போகிறதுக்கு வண்டி வர்றதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்தோம். நாங்கள் மொத்தம் பார்த்திங்கன்னா 7 ஃபேமிலி இந்த குருவாயூர் ட்ரிப்பில் கலந்துக்கிட்டோம். குருவாயூருக்கு வர்றது இதுதான் ஃபஸ்ட் டைமு. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் குருவாயூருக்கே வரேன். எங்கள் மாமனார் மாமியார் மட்டும்தான் இதுக்கு முன்னாடி குருவாயூருக்கு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நாங்கள் யாருமே வந்ததில்லை. வெளியே வேனு வந்தாச்சு. வேனில் ஏறிட்டு நம்ம இப்போ ரூமுக்கு போயிடலாம். ரூமுக்கு போன பிறகு அங்கேருந்து சீக்கிரமாக கிளம்பி நம்ம கோயிலுக்கு போகணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த விளாகில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.